அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 3ஆம் அதிகாரம் 3வது இறை வார்த்தையின் முதல் வரி. ஆனால் அவர்களுள் சிலர் அவ்வாக்குகளை நம்பவில்லை என்று புனித பவுல் இங்கு குறிப்பிடுகிறார். கடவுளின் ஆசீர் நிறைந்த வாக்கு தத்தங்கள் முதன் முதலாக யூதர்களுக்குத்தான் கொடுக்கப்பட்டது என்று சொன்ன புனித பவுல், கடவுளின் ஆசீர் நிறைந்த அந்த வாக்கு தத்தங்களை யூதர்களுள் சிலர் நம்பவில்லை என்று குறிப்பிடுகிறார். ஆபிரகாமின் வழி தோன்றலாகிய யூதர்களுக்கு கடவுள் கொடுத்த ஆசீர் நிறைந்த முதல் வாக்குத்தத்தம் என்ன என்பதை நாம் நேற்றைய தினம் பார்த்தோம். எகிப்தின் அடிமை தலையிலிருந்து உங்களை விடுவித்து பாலும் தேனும் பொழியும் கானான் தேசத்திலே நீங்கள் உரிமை பெற்ற குடிமக்களாக நான் வாழும்படி செய்வேன் என்பதுதான் ஆபிரகாமின் வழி தோன்றலாகிய யூதர்களுக்கு கடவுள் கொடுத்த முதல் ஆசீர் நிறைந்த வாக்குத்தத்தம். தான் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற கடவுள் மோசே வழியாக எகிப்தின் அடிமை தலையிலிருந்து இந்த மக்களை விடுவித்து கானான் தேசத்திற்கு அழைத்து வருகிறார். இவ்வாறு மோசே வழியாக இந்த யூத மக்களை கானான் தேசத்திற்கு அழைத்து வரும் வழியில் கடவுள் மோசேயை பார்த்து இவ்வாறு சொல்லுகிறார்: நான் இந்த மக்களுக்கு கொடுக்க போகிற அந்த கானான் தேசத்தை உளவு பார்த்து வரும்படி யூத குலத்தின் 12 குல தலைவர்களை நீ அனுப்பு என்று ஆண்டவர் சொல்வதாக எண்ணிக்கையின் புத்தகம் 13ஆம் அதிகாரம் முதல் இறை வார்த்தையை நமக்கு சொல்லுகிறது. ஆண்டவரின் கட்டளைப்படியே மோசே 12 குல தலைவர்களை கானான் தேசத்தை உளவு பார்த்து வரும்படி அனுப்புகிறார். இவ்வாறு கானான் தேசத்தை உளவு பார்த்து வந்த 12 குல தலைவர்களில் யோசுவா, காலேபு இவர்கள் இருவரையும் தவிர மற்ற 10 குல தலைவர்களும் தாங்கள் பார்த்து வந்த அந்த கானான் தேசத்தை குறித்து தவறான செய்தியை மக்களுக்கு கொடுத்து மக்கள் நிலை குலைந்து போகும்படி செய்கிறார்கள். மக்கள் அனைவரும் தளர்ச்சி உறுகிறார்கள். இந்த 10 குல தலைவர்களும் மோசேயிடம் சொன்னது இதுதான்: நாங்கள் சென்று பார்த்த அந்த நாட்டில் வாழ்கிற மக்கள் மிக கொடியவர்கள், அவர்கள் மிகவும் வலிமை வாய்ந்தவர்கள், நம்மால் அவர்களோடு போரிட்டு நம்மால் அவர்களை வெல்ல முடியாது என்று சொல்லி தவறான செய்தியை மக்களுக்கு கொடுக்கிறார்கள். ஆனால் யோசுவா, காலேபு இவர்கள் இருவரும், நீங்கள் அஞ்சாதீர்கள், கடவுள் நம் சார்பில் யுத்தம் செய்து நமக்கு அந்த நாட்டை பெற்று தருவார் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் மற்ற 10 பேரும் தவறான செய்தியை கொடுத்து மக்கள் நிலை குலைந்து போகும்படி செய்கிறார்கள். இதனால் மக்கள் கூட்டமைப்பு மோசேக்கும் ஆரோனுக்கும் எதிராக முறுமுறுக்க ஆரம்பிக்கிறார்கள். நாங்கள் எகிப்திலேயே மடிந்திருந்தால் நலமாக இருக்குமே, பாலும் தேனும் பொழியும் கானான் தேசத்தை உங்களுக்கு கொடுப்பேன் என்று சொல்லி அந்த நாட்டில் நாங்கள் மடிந்து போவதற்கா ஆண்டவர் எங்களை அழைத்து வந்தார் என்று சொல்லி அவர்கள் மோசேக்கும் ஆரோனுக்கும் எதிராக அவர்கள் குரல் எழுப்புகிறார்கள். அப்போதுதான் ஆண்டவர் மோசேயை பார்த்து இவ்வாறு சொல்லுகிறார். எண்ணிக்கையின் புத்தகம் 14ஆம் அதிகாரம் 11ஆம் இறை வார்த்தையிலே ஆண்டவர் மோசேயை பார்த்து இவ்வாறு சொல்லுவார், எதுவரை இந்த மக்கள் என்னை இழிவுபடுத்துவார்கள், எதுவரை இந்த மக்கள் என் மீது நம்பிக்கை கொள்ளாமல் இருப்பார்கள் என்று சொன்ன ஆண்டவர் மோசேயை பார்த்து சொல்லுகிறார், என்னை பின்பற்றி என் மீது நம்பிக்கை கொண்ட காலேபு, யோசுவா இவர்களை தவிர எனக்கு எதிராக முறுமுறுத்த அத்தனை பேரும் இந்த பாலை நிலத்திலே பிணங்களாக கிடப்பார்கள் என்று சொல்லி ஆண்டவர் மோசேயை பார்த்து சொல்வதாக எண்ணிக்கையின் புத்தகம் 14ஆம் அதிகாரம் 29, 30 இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு கொடுக்க விரும்புகிற ஆவிக்குரிய சிந்தனை என்ன? ஆசீர் நிறைந்த வாக்குத்தத்தங்களை கடவுள் நமக்கு கொடுக்கும் போது அந்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேறும் என்று சொல்லி அந்த வாக்குத்தத்தத்தின் மீது நாம் நம்பிக்கை கொண்டு வாழும் போதுதான் அந்த வாக்குத்தத்தத்தை நாம் உரிமையாக்கிக் கொள்ள முடியும். மாறாக ஆசீர் நிறைந்த வாக்குத்தத்தத்தை கடவுள் நமக்கு கொடுக்கும் போது அந்த வாக்குத்தத்தத்தின் மீது நம்பிக்கை கொள்ளாமல் அந்த வாக்குத்தத்தத்தின் மீது நாம் ஐயம் கொண்டு வாழும் போது அந்த வாக்குத்தத்தத்தை நாம் உரிமையாக்கிக் கொள்ள முடியாது. அந்த வாக்குத்தத்தத்தின் வழியாக ஆசீரையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியாது என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவான சிந்தனைகளை கொடுக்கிறது. எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, நம்முடைய வாழ்க்கையிலும் கடவுள் ஆசீர் நிறைந்த வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறார். ஆனால் கடவுள் கொடுத்த ஆசீர் நிறைந்த அந்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேறும் என்று சொல்லி நாம் நம்பிக்கை கொண்டு வாழும் போதுதான் இந்த உலகில் நாம் ஆசி பெற்ற மக்களாக வாழ்வோம். மாறாக கடவுள் நமக்கு கொடுத்த ஆசீர் நிறைந்த வாக்குத்தத்தங்கள் மீது நாம் நம்பிக்கை கொள்ளாமல் கடவுள் கொடுத்த ஆசீர் நிறைந்த அந்த வாக்குத்தத்தத்தின் மீது நாம் ஐயம் கொண்டு வாழும் போது இந்த உலகில் நாம் ஆசீரை இழந்த மக்களாகத்தான் வாழ்வோம் என்று இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவான சிந்தனைகளை கொடுக்கிறது. எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாம் கடவுள் நமக்கு கொடுத்த ஆசீர் நிறைந்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேறும் என்று சொல்லி ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தின் மீது, ஆண்டவர் கொடுத்த ஆசீர் நிறைந்த அந்த வாக்குத்தத்தத்தின் மீது நாம் நம்பிக்கை கொண்டு வாழ்வோம். அப்பொழுது இந்த உலகில் நாம் ஆசி பெற்ற மக்களாக வாழ்வோம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை எங்கள் கண்கள் காணும்படி செய்தீரே, உம்முடைய கிருபைக்கு நன்றி, நன்றி, நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் வாக்குத்தத்தத்தின் வழியாக வருகிற ஆசிரை எப்பொழுது நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாங்கள் நீர் எங்களுக்கு கொடுக்கிற அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறும் என்று சொல்லி அந்த வாக்குத்தத்தத்தின் மீது நாங்கள் முழு நம்பிக்கை கொண்டு வாழும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற மக்களில் இந்த நாளில் உமது இரக்கத்தின் நிமித்தம் குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு மக்களுக்கும் குழந்தை பாக்கியத்தை கொடுத்து நீர் அவர்களை ஆசீர்வதிப்பீராக. அதே போல் நல்ல வேலை கிடைக்க வேண்டும் என்று சொல்லி உம்முடைய பாதத்தில் கண்ணீரோடு அழுது ஜெபிக்கிற ஒவ்வொரு மக்களுக்கும் இந்த நாளில் நல்ல ஆசீர் நிறைந்த வேலையை கொடுத்து அந்த மக்களை ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் எந்த குறையும் இன்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.